எப்பா, இவ்வளோ பெரிய முனீஸ்வரர் சிலையா? அண்ணாந்து பார்த்து ஆச்சரியப்படும்படி அமைந்திருக்கிறது அந்த முனீஸ்வரர் சிலை. 48 அடி உயரம். ஒரு மண்டலம் என்கிறார்களே, அதுபோல் 48 அடி உயரம் உள்ள முனீஸ்வரர் சிலை. இது ஏதோ ஒரு கிராம பகுதியில் இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் தவறு. அது நம்ம சென்னை நகரத்தில் தாங்க இருக்குது. அதுவும் கிண்டி பக்கத்தில் ஈக்காட்டு தாங்கல் அடுத்த பர்மா காலனிங்கிற ஏரியாவில் இந்த முனீஸ்வரர் சிலை அமைஞ்சிருக்கு. மதுரையை பூர்வீகமாக கொண்ட பர்மா காலனி மக்கள் தங்கள் குலதெய்வமான அங்காளம்மனையும் அந்த கோயிலின் வாசலில் முனீஸ்வரரையும் இவ்வளவு பிரம்மாண்டமாக நிர்மாணித்து வழிபட்டுட்டு வராங்க. பரபரப்பான சென்னையில் இவ்வளோ அமைதியான ஒரு கிராமச் சூழலா என்று எண்ணும்படியாக இருக்கிறது இந்த முனீஸ்வரன் கோயில் பகுதி. அதனாலேயே சினிமாக்காரர்கள் பலரும் இங்கே படையெடுக்கிறார்கள்.